வரைக்கும் நடந்த TNPSC எக்ஸாமில் தமிழறிஞர்களை பற்றி எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து 6 பேரை பற்றி பார்த்துட்டோம். ஸோ ஏழாவதாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முடியரசன் அப்படிங்கிறவர் தான். பகுதி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் ரெண்டாவது பகுதி மரபு கவிதை. அதில் முதல்ல முடியரசன் பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. அவரை பற்றி என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எப்போதுமே அந்த கேள்விகளில் அதிகமாக எது கேட்காங்க அப்படின்னு பார்ப்போம். முடியரசனை பொறுத்த வரைக்கும் அவருடைய நூல்களை தான் அதிகமாக கேட்குறாங்க. அவருடைய நூல்கள் தொடர்பான கேள்விகள் தான் அதிகமாக இருக்குது. நூல்கள்லையும் இந்த தமிழக அரசுடைய பரிசு பெற்ற நூலை அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, அதை பார்த்துக்கணும். முடியரசனுடைய தமிழக அரசுடைய பரிசு பெற்ற நூல் என்ன அப்படின்னா பூங்கொடி அப்படிங்கிறது தான் சரியான விடை. 1966இல் இதுக்காக பரிசு வாங்கியிருப்பார். இப்போ மற்ற நூலை பார்த்தோம் அப்படின்னா நம்ம தேன்மலை அப்படிங்கிறது யாருடைய நூல் அப்படின்னா சுரதாவுடைய நூல். அதுவும் தமிழரசுடைய பரிசு பெற்றிருக்கும் 1969இல். பால்வீதி அப்படிங்கிறது அப்துல் ரஹ்மானுடைய நூல். இந்த எழிலோவியத்தை எழுதினது யார் அப்படின்னா வாணிதாசன் தான் எழிலோவியத்தை எழுதினவர். அப்போது நமக்கு என்ன தேவை? அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் 2019 என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தமிழரசுடைய பரிசு பெற்ற முடியரசனுடைய காவியம் பூங்கொடி தான். தேன்மழையும் வாங்கியிருக்கும், ஆனால் அது சுரதாவுடைய நூல். அதேமாதிரி 2017 EO exam great 4ல் கேட்டிருக்காங்க, தமிழரசின் பரிசு பெற்ற முடியரசனுடைய காவியம் எது? முடியரசனுடைய காவியமே முதல்ல பூங்கொடி தான் ஞாபகம் வரணும். பூ வைக்கக்கூடிய கொடி என்ன? தலையில் தான் வைப்போம், அப்போ முடியில் தான் வைப்போம். முடி அரசன். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். பூ வைக்கக்கூடிய கொடி முடி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான நூல். திரும்ப திரும்ப பூங்கொடி பற்றி தான் அதிகமாக கேட்குறாங்க. இப்போ சகலகலா வல்லி மாலை அப்படிங்கிறது குமரகுருபரருடைய நூல். அடுத்து மணிக்கொடி. மணிக்கொடிங்கிறது ஒரு இதழ். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர் யார் அப்படின்னா BS Ramaiah அவர்களுடைய, அவர் தான் அதுக்கு ஆசிரியராக இருந்திருக்கார். அடுத்ததாக உரிமை வேட்கை. உரிமை வேட்கை யார் அப்படின்னா திருவிக்க. ஏன்னா மற்ற நூல்களையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது, அவங்கள பற்றி படிக்கும்போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக 2022 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம். அதே கேள்வி தான், பூங்கொடிங்கிறத அடிச்சிருவோம். அதே மாதிரி இப்போ வீரகாவியம், இதுவும் யாருடைய நூல் தான்? முடியரசனுடைய நூல் தான். காவியப்பாவை யாருடைய நூல்? அதுவும் முடியரசனுடைய நூல் தான். இந்த கொடிமுல்லை அப்படிங்கிறது மட்டும் யாருடைய நூல்? வாணிதாசனுடைய நூல். அப்போது இந்த மூன்றுமே யாருடைய நூல்? முடியரசனுடைய நூல் தான். ஆனால் கேள்வி என்ன? தமிழரசுடைய பரிசு பெற்ற நூல் அப்படின்னாலே பூங்கொடி தான். அடுத்ததாக 2014 கேட்ட கொஸ்டின், ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் 4 நூல் ஆசிரியர்கள், இந்த பக்கம் 4 நூல்கள். முதல்ல சுரதா.
சுரதா அப்படிங்கிறது எச்சில் இரவு அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் தான் சுரதா. முடியரசனுடைய நூல் என்ன அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம், பூங்கொடியை பற்றி தான் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் முடியரசன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்னா பூங்கொடி தான். வாணிதாசன் இப்போ தான் பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, கொடிமுல்லை. அதனால் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நூலுடைய ஆசிரியரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆலந்தூர்கோ மோகனரங்கன் அப்படிங்கிறவருடைய நூல் பள்ளிப்பறவைகள். இதே மாதிரி பள்ளிப்பறவைகள் அப்படிங்கிற பேரில் இன்னொருத்தர் நூல் வச்சுருப்பார். யார் அப்படின்னா அவர்னா பெருஞ்சித்திரனார். நம்ம ஸ்கூல் புக்கில் பெருஞ்சித்திரனார் பற்றி தான் இந்த பள்ளிப்பறவைகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆலந்தூர்கோ மோகனரங்கனையும் அவர் அந்த சிறார் இலக்கியங்கள் அது மாதிரி எழுதுவார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது தான் பள்ளி பறவைகளுக்கு முதல்ல நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். அது இல்லாத பட்சத்துக்கு ஆலந்தூர்கோ மோகனரங்கன் இருந்தார்னா அவரை ஆன்சராக எழுதிக்கலாம். அடுத்ததாக 2014வது எக்ஸாம் என்ன கொடுத்துருக்காங்க? பூங்கொடி. பூங்கொடியுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நமக்கு தெரியும் முடியரசன் தான். பூங்கொடினாலே முடியரசன் தான். கொடிமுல்லை வாணியரசன், திரும்ப வாணிதாசன். திரும்ப திரும்ப வாணிதாசனுக்கு இந்த கொடிமுல்லை ரிப்பீட் ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிறது கண்ணதாசன். பட்டத்தரசி நூலுடைய ஆசிரியர் சுரதா. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன? பூங்கொடிங்கிறது முடியரசன். அப்போ 3ன்னு ஆரம்பிக்க இதுலேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக இது திரும்ப இந்த மாதிரி கேள்விகள் 17ல் எழுதாத நூல், திரும்ப கம்பர் எழுதாத நூல், முடியரசன் எழுதாத நூல் அப்படின்னு அவங்க நூல்களை கொடுத்துட்டு அதில் ஒரு நூலை வந்து மாற்றி கொடுப்பாங்க. அப்போது இதில் காவியப்பாவை இவர் எழுதுனது தான், வீரகாவியம் இவர் எழுதுனது தான், பூங்கொடி இவர் எழுதுனது தான். பூங்கொடி தான் அரசு விருது பெற்றது. வீரகாவியம் காவியத்தில் முடியுது, மறுபடியும் காவியத்தில் ஆரம்பிக்கும். வீர காவிய பாவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தேன்மலை தான் யார் எழுதியிருப்பா? சுரதா எழுதியிருப்பார். அதுக்காக விருதும் வாங்கியிருப்பார். 1966 தமிழக அரசுடைய பரிசு பெற்றிருப்பார். அடுத்து அதே மாதிரி திரும்ப கேட்குறாங்க 2022 முடியரசனில் எவ்வளோ நூல்கள் கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. முடியரசன் இயற்றாத நூல் பூங்கொடி அவர் இயற்றுனது நமக்கு தெரியும். வீரகாவியம், வீரகாவியம் காவிய பாவை அதோட தொடர்ச்சியாக இது இருக்குது. ஸோ இது மூணுமே அவருடைய நூல் நமக்கு தெரியும். நீலமேகம் அவருடைய நூல்கள் கிடையாது. ஸோ நீலமேகம்ங்கிறதான் ஆன்சர். இது 2000 கடைசியாக நடந்த குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். அடுத்ததாக 2014 நடந்த எக்ஸாமில் ஒரு கொஸ்டின், முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் அடிக்கடி கேட்பாங்க. அதனால் அவருடைய எல்லா நூல்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. பூங்கொடி அரசு விருது, அவருடைய அரசு வாங்கின அவருடைய தமிழரசின் பரிசு பெற்ற நூல். காவியப்பாவை, வீரகாவியம், வீரகாவியம் காவியத்தோட தொடர்ச்சி காவியம், காவியப்பாவை. இயேசு காவியம் அப்படிங்கிறது யார்? கண்ணதாசன் எழுதின நூல். கண்ணதாசன் எழுதின நூல் தான் இயேசு காவியம்.
அடுத்த கேள்வி 2012 நடந்தது. எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வாணிதாசன் கொடிமுல்லை. நம்ம திரும்ப திரும்ப வாணிதாசனுக்கு எப்படி முடியரசனுக்கு வந்து பூங்கொடி கேட்குறாங்களோ அதேமாதிரி வாணிதாசனுக்கு கொடிமுல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதனால் அதை தெளிவாக படிச்சுக்கிறது நல்லது. இப்போ இந்த மூணுலேயும் தவறாக கொடுத்துருக்காங்க. அதில் என்ன தவறு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் வேறு ஒரு கொஸ்டின் அவங்கள பற்றி படிக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்ணதாசன் எழுதின நூல் தான் என்னது? தை பாவை. அதை சுத்தானந்த பாரதியாருக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சுத்தானந்த பாரதியார் எழுதின நூல் தான் பாரத சக்தி மகாகாவியம். முடியரசன் எழுதினது தான் என்னது? எழிலோவியம். முடியரசன் இல்லை, வாணிதாசன் எழுதினது தான் எழிலோவியம். அப்போ முடியரசனுக்கு இதில் நூல்கள் கொடுக்கவே இல்லை. வாணிதாசனுடைய நூல் தான் கொடிமுல்லையும் எழிலோவியமும். கண்ணதாசன் எழுதினது தைப்பாவை, சுத்தானந்த பாரதியார் எழுதினது பாரத சக்தி மகாகாவியம். அப்போ முடியரசனுங்கிறது இதில் கொடுக்கல. கரெக்டாக கொடுத்துருந்தது வாணிதாசனுக்கு நேராக கொடிமுல்லைன்னு கொடுத்துருந்தது மட்டும்தான் சரி. அப்போது விடை ஆன்சர் ஏ. அடுத்ததாக 2013 நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் 4 புலவர்களுடைய பெயர்களும் இந்த பக்கம் அவங்களுடைய நூல் பெயரும் கொடுத்துருக்காங்க. முடியரசன் நமக்கு தெரியும் என்னது? காவியப்பாவை. சச்சிதானந்தருடைய நூல் தான் ஆனந்தத்தேவன். அடுத்ததாக குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை. எப்படி முடியரசனுக்கு வந்து திரும்ப திரும்ப பூங்கொடி கேட்குறாங்களோ அதே மாதிரி குமரகுருபரருக்கு சகலகலாவல்லி மாலை கேட்குறாங்க. கண்ணதாசனுக்கு மாங்கனி. ஸோ அப்போ 3 1 4 2ங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி 2016 விஏஓ எக்ஸாமில் கேட்ட கொஷின். 2016 விஏஓ எக்ஸாமில் கேட்ட கொஷின் என்ன கொஷின் அப்படின்னா, அந்த 4 ஆசிரியர்கள் அவங்களுடைய 4 ஆசிரியர்களுடைய நூல்கள் அவங்களுடைய பெயர்கள் என்னெல்லாம்? வீரகாவியம். வீரகாவியம் அப்படின்னா நமக்கு தெரியும் முடியரசன். இயேசு காவியம் எழுதினது யாருன்னா கண்ணதாசன். காவியம் காவியம் அப்படிங்கிறதுனால குழப்பிக்கக்கூடாது. ஒளிப்பறவை. ஒளிப்பறவை எழுதினவர் யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம், 12th இருக்குது. சகராவை தாண்டாத ஒட்டகங்கள் அப்படின்னா நான் காமராசனுடைய நூல், பழைய புக்கில் இருக்கும். ஸோ விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து 2018 நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய பாடல் தான் என்னது? கனிச்சாறு. அடுத்து சுரதா. சுரதாவுடைய தமிழ் அரசுடைய விருது பெற்ற நூல் தான் என்னது? தேன்மலை. முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சி திட்டு. ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. 34 12. அடுத்த கேள்வி 2013 நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின் அவங்களுடைய நூல் பெயர் தான் கேட்டிருக்காங்க. திரும்பவும் முடியரசன் அப்படின்னா காவியப்பாவை. முடியரசன்னாலே நம்ம என்ன மூணு நூல் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல என்னது? பூங்கொடி. ஏன்னா பூ வைக்கக்கூடிய கொடி தான் முடி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அதனால் பூங்கொடி. ரெண்டாவது காவியப்பாவை, வீர காவியம். இந்த 3 நூலையும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். அதில் தான் திரும்ப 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 கேட்குறாங்க. சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லிமலை. அதே மாதிரி குமரகுருபரருக்கும் சகலகலாவல்லி மாலை திரும்ப கேட்குறாங்க. கண்ணதாசன் அப்படிங்கிறவருக்கு வந்து மாங்கனி. விடை ஆன்சர் சி. அடுத்த கேள்வி இஓ கிரேட் 4 2019 கேட்டிருக்காங்க.
இது வரைக்கும் நம்ம நூல்களை பற்றி பார்த்தோம். நூல்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அதிகமான ஏரியா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அவருடைய சிறப்பு பெயர். சிறப்பு பெயரில் அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுலேயும் இந்த கவியரசு அப்படிங்கிற பட்டம் வாங்கினது. இந்த கவியரசு பட்டம் அப்படிங்கிறத குன்றக்குடி அடிகளார் யாருக்கு கொடுத்தார் அப்படின்னு கேட்குறாங்க, முடியரசனுக்கு. இதை அப்படியே மாற்றி கேட்பாங்க. குன்றக்குடி அடிகளார் கவியரசு பட்டம் கொடுத்தது முடியரசனுக்கு. முடியரசனுக்கு குன்றக்குடி அடிகளார் என்ன பட்டம் கொடுத்தார் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி முடியரசனுக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் கொடுத்தது யாருன்னு கேட்பாங்க, குன்றக்குடி அடிகளார். இது எங்கே வச்சு கொடுத்துருப்பார் அப்படின்னா பரம்பு மலையில் நடந்த விழாவில் வச்சு இங்கே அவருக்கு கொடுத்துருப்பார். அடுத்து அதே கேள்வியை தான் திரும்ப கேட்டிருக்காங்க 13 எக்ஸாமில். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு அப்படிங்கிற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். நம்ம ஏற்கனவே கவியரசு கண்ணதாசன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் குழப்புறதுக்காக கண்ணதாசனை ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கேள்வி என்னென்னா குன்றக்குடி அடிகளார் பட்டம் யாருக்கு கொடுத்தாருங்கிறது தான். அப்போது முடியரசன்ங்கிறது தான் சரியான விடை. 2022 குரூப் 2ல் கேட்ட கொஸ்டின், திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா முடியரசன். அடுத்ததாக அவருடைய சிறப்பு பெயர்கள், மறுபடியும் முக்கியமான எனது சிறப்பு பெயர்கள் கேட்டிருக்காங்க. முடியரசன் நம்ம பார்த்தோம், கவியரசு அப்படிங்கிறது தான் அவருடைய சிறப்பு பெயர். மருதகாசி, திரைக்கவி திலகம் மருதகாசி, ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை அப்படி என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை, அந்த மாதிரி பாடல்களை பாடினவர் தான் மருதகாசி. நிறையா பாடல்கள் வந்து அந்த விவசாயம் சார்ந்த பாடல்களை பாடுவார். வாணிதாசன், பாவலர்னும் பாவலர் மணினும் அழைக்கப்படுறவர் யார்? வாணிதாசன். பாவலர் ஏறு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். சுரதா அப்படிங்கிறவர் வந்து கலைமாமணி. ஸோ விடை ஆன்சர் சி. அடுத்ததாக அந்த கவிஞர்களுடைய இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. இயற்பெயர் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முடியரசன், முடியரசனுடைய இயற்பெயர் என்ன? துரை ராசு. அடுத்து சுரதா, சுரதாவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அரங்கசாமி என்ற எத்திராசலு. அடுத்ததாக கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. சாரி, சுரதாவுடைய இயற்பெயர் வந்து ராசகோபாலன். வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா எத்திராசலு, அரங்கசாமி என்ற எத்திராசலு. அப்போ முடியரசன், துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் வந்து எத்தி ராசலு. ஸோ விடை பி. அடுத்ததாக அவருடைய பணி, நம்ம நூல்கள் பற்றி பார்த்துருக்கோம். ரெண்டாவது அவருடைய சிறப்பு பேர், மூணாவது அவருடைய பணி சார்ந்து கேட்குறாங்க. 2016 குரூப் 4 காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா முடியரசன். முடியரசன் வந்து எந்த பாடம் எடுத்தார் அப்படின்னு கேட்கலாம். அறிவியலா, தமிழா, ஆங்கிலமா, அந்த மாதிரி கேட்கலாம். ஏன்னா அறிஞர் அண்ணாவே வந்து ஆங்கிலம் தான் படிச்சிருப்பார். ஸோ ஆங்கில பேராசிரியராக பணிபுரிஞ்சிருப்பார். ஸோ அப்போது அந்த மாதிரி சில கேள்விகளை திரும்ப கேட்கலாம். எந்த பள்ளியில் பணிபுரிஞ்சார் அப்படின்னா மீசு உயர்நிலைப் பள்ளி. அது உயர்நிலை பள்ளியா மேல்நிலை பள்ளியான்னு கூட கேட்கலாம். எந்த இடம்? காரைக்குடியில் உள்ள ஒரு உயர்நிலை பள்ளி.
அடுத்து அவருடைய பாடல் வரிகள் 2022 கிரேட் 4 EO எக்ஸாமில் கேட்டது. காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலை கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா முடியரசன். இந்த கவிஞன் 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 அப்படின்னு கவிஞனை பற்றி பேசுகிறது முடியரசன் தான் அதிகமாக பேசுவார். ஒரு பாடமே உண்டு, யார் கவிஞன் அப்படிங்கிற ஒரு பாடம். அந்த பாடத்தில் தான் கவிஞனுடைய ஒரு அவனுடைய குணநலன்களை பற்றி அவர் பேசியிருப்பார். காட்சிக்கு ஒரு புலியாகி கொடுமைகளுக்காக எதிராக குரல் கொடுத்து கவிதை பாடுறவன் தான் உண்மையான கவிஞன் அப்படின்னு அவர் அதில் சொல்லியிருப்பார். அதே பாடல் வரிகளை திரும்ப இன்னொரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 2013 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன், முடியரசன் தான் சொல்லியிருப்பார். முடியரசன் கவிஞனை பற்றி பாடின பாடல் யார் கவிஞன் அப்படிங்கிற பாடல் தான். ஆட்சிக்கு எந்த ஆட்சி நடந்தாலும் அதுக்கு பயப்படாமல் யார் வேணால் ஆண்டுட்டு போங்க, ஏன்னா நாட்டுக்காக நான் பாடுவேன், உண்மையை உரக்க சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக ஆட்சியாளர்களுக்கு ஜிங்கடிக்காமல் உண்மையாக வந்து பாடுறவர் தான் உண்மையான கவிஞன் அப்படின்னு இந்த பாடலில் முடியரசன் சொல்லியிருப்பார். அப்போது முடியரசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஏரியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவருடைய நூல்கள். நூல்களில் தான் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. அதுவும் 3 நூல்கள் ரொம்ப முக்கியம். என்னது? பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். அந்த நூல். அதுலேயும் பூங்கொடி ரொம்ப முக்கியமான நூல். அதுக்கப்புறம் அவருடைய சிறப்பு பெயர். சிறப்பு பெயர்லேயும் ரொம்ப முக்கியமானது என்னது? திராவிட நாட்டின் வானம்பாடி. அதேமாதிரி என்னது? கவியரசு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அவருடைய பாடல் வரிகள். பாடல் வரிகள் அப்படின்னு பார்க்கும்போது என்னது? யார் கவிஞன் அப்படிங்கிற பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து அவருடைய பணி, தமிழாசிரியராக பணியாற்றிருக்கார். ஸோ இதுதான் முடியரசனை பற்றி கேட்ட கேள்விகள். இதுலேருந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ முடியரசனை பற்றி எப்படிலாம் கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடத்தை தெளிவாக படிச்சுக்கணும். அடுத்து இதோட 7 வீடியோ முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கான பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து 8வது இன்னொரு தமிழறிஞர்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.